Hi friends, welcome to Logimawithkonduma. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான மட்டன் தண்ணி குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். ஸோ நான்வெஜ் செஞ்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க வீட்டில். ஸோ விரதம் இருந்ததுனால விரத நாட்கள்லாம் முடிச்சுட்டு ஸோ ஒரு வழியாக இப்போ தான் வந்து குழந்தைங்களுக்கு மட்டன் எடுத்திருக்கோம். இதுவும் பார்த்திங்கன்னா இந்த மழைக்கு வந்து ரொம்ப எல்லாருக்குமே அடிக்கடி ஜுரம் வருது, சளி, என்ன சொல்கிறது, ஒரு மாதிரியாகவே இருக்குது. அதனால் சரி குழந்தைங்களுக்கு ஏற்ற போல் தண்ணியாக நல்லா மிளகு போட்டு தண்ணி குழம்பு வச்சு தரலாம் மட்டனு அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்திருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா நல்லி இருக்குது, ஒரு 3 நல்லி பசங்களுக்கு பிடிக்குன்றதுனால கேட்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க. இப்போ இதை நல்லா தண்ணி போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா சின்ன சின்ன முடி இருக்கும், பார்த்துக்குங்க. ஒரு ஒரு மட்டன் கடையில் நல்லா க்ளீனாக தான் தருவாங்க. ஸோ ஒரு ஒரு கடையில் இருக்கும், நம்ம வந்து அதை பார்த்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இதை பார்த்தீங்கன்னா கொழுப்பு நிறைய இருக்குது. இந்த கொழுப்பு வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதோடு நம்ம போட்டு போட்டு மிக்ஸ் பண்ணி கழுவும் போது பார்த்திங்கன்னா இந்த கொழுப்பெல்லாம் கரைஞ்சி ஃபுல்லாக கையெல்லாம் வந்துடும். இந்த கொழுப்பை ஃபஸ்ட்டு தனியாக எடுத்து வேறு ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். ஏன்னா கொழுப்பெல்லாம் நம்ம கொஞ்சம் தனியாக எடுத்துட்டோம்னா நமக்கு கறி மட்டும் க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். அடுத்ததாக இன்னொரு தடவை கொஞ்சம் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா மட்டனும் நல்லா வாஷ் பண்ணி ஒரு 3 தடவைக்கு இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துட்டா தான் அந்த பச்சை இதுவெல்லாம் போயிடும் நமக்கு. அடுத்ததாக நான் குக்கரில் போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். நம்ம குழம்பு வைக்கும் போது குழம்புலேயும் உப்பு சேர்ப்போம். அதுக்காக இந்த கறிக்கு தேவையான உப்பு மட்டும் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன்லேருந்து 1.5 ஸ்பூன் போட்டுக்குவேன். இந்து உப்பு தான். இப்போ தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா மூடிட்டு இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வெந்துட்டுருக்கட்டும். இப்போ வந்து இந்த தண்ணி குழம்புக்கு தேவையான மசாலா வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இது என்ன மசாலா பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா, 2 பிரியாணி இலை, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், 4 துண்டு பட்டை, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஜாதி பத்திரி அந்த பூ, ஏலக்காய் 1, 3 கிராம்பு, அவ்வளோதாங்க. இது எல்லாமே ஒன்றாவே போட்டு நல்லா ஸ்லோவாக வச்சு வறுத்துக்கோங்க. வறுக்கும் போது பாருங்கள், கொஞ்சம் சூடானால அதிகமாகிடுச்சு. இந்த பிரிஞ்சி இலை வந்து கொஞ்சம் கருக ஆரம்பிச்சு. ஸோ அதனால் நான் அதை வந்து கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன்.
இப்போ மீதம் உள்ளதெல்லாம் போட்டு நல்லா பொன்னிறமாக வறுக்கணும். அது தீயக்கூடாது, வறுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா பாதி வறுந்துடுச்சு. இப்போ இது கூட வந்து நான் கொஞ்சம் 2 ஸ்பூன் வந்து கசகசா எடுத்து வச்சுருக்கேன். அந்த கசகசாவை சேர்த்து இப்போது வறுத்துக்கலாம். ஏன் இதை நான் முதலே ஆட் பண்ணலன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ரொம்ப சீக்கிரமாக வந்து வதங்கக்கூடியது. இப்போ பாருங்கள், நீங்கள் போட்ட உடனே பார்த்தா நல்லா பொரிஞ்சு வந்துடும். பாருங்கள் எப்படி வெடிக்குது பாருங்கள். முன்னாடியே நம்ம போட்டோம்னா இந்த பொருள்லாம் வதங்கிறதுக்குள்ளே அது கரிஞ்சு போயிடும். அதனால் லாஸ்ட்டாக போட்டு வறுத்துட்டா நம்ம அரைக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அம்மிலைன்னா பரவாயில்ல, மிக்சியில் அரைக்கும்போது இந்த மாதிரி போட்டு வறுத்துட்டு அரைச்சோம்னா நல்லா அரைப்பட்டுடும். அவ்வளோதான். பாருங்கள், நல்லா கசகசா எவ்வளோ சூப்பராக அரைஞ்சிச்சு. இப்போ நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சிடலாம். ஆற வச்சு அதை அரைச்சி வச்சுக்கணுங்க. இப்போ தண்ணி குழம்புக்கு தேவையான எண்ணெயை சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி கொழுப்பு வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது, அதனால் கொஞ்சமாக தேவையான அளவு எண்ணெயை போட்டுட்டு இப்போது இதில் வந்து அதே மாதிரி 2 துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு, ஒரு பிரியாணி இலை போட்டு தாளிச்சிட்டு இதுக்கு தேவையானது ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு 2 பச்சை மிளகா தான். இப்போ வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கூட 2 பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு அடுத்தது எடுத்து வச்சுருக்க ஒரு தக்காளி இதில் சேர்த்துக்கணும். தக்காளி பாருங்கள், நான் நிறைய போடலை, ஏன்னா குழம்பு வந்து ஒரு மாதிரி புளிப்பு டேஸ்ட்டு கொடுத்துரும். அதனால் ஒரே ஒரு தக்காளி தான் நான் சேர்த்துருக்கேன். ஏன் இவ்வளோ கம்மியாக சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு நம்ம இதை சேர்க்க போகிறோம் இல்லைங்களா. அதில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இஞ்சி பூண்டு கூட ஒரே ஒரு சின்னதாக வெங்காயம், சின்னதாக ஒரு தக்காளி சேர்த்து அரைச்சிருக்கேன். ஏன்னா கொஞ்சம் ரொம்ப தண்ணியாக இருக்கும், அதனால் கொஞ்சம் கிரேவி மாதிரி வர்றதுக்காக ஒரு இஞ்சி, ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி மட்டும் போட்டு நான் அதில் அரைச்சிருக்கேன் ஒரு பேஸ்ட்டாக. இப்போ பாருங்கள், நம்ம மட்டன் நல்லா வெந்திருக்கு. திறந்து அதை கொஞ்சம் திறந்து வச்சுட்டு அடுத்ததான் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டேன், வதங்கிடுச்சு. இப்போ அந்த மட்டனை வந்து ஃபஸ்ட்டு தண்ணியை மட்டும் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. தண்ணியை சேர்த்து நல்லா ஒரு மாதிரி கலரி விட்டுட்டு அடுத்தது இதில் மட்டன் சேர்த்துக்கலாம். நல்லா மட்டன் ஃபுல்லாக போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம், அடி பிடிக்காதவாறு. பாருங்கள் எவ்வளோ தண்ணியாக இருக்குது பாருங்கள். நான் வந்து மட்டன் வேக வைக்கும் போது மட்டன் முங்குற அளவுக்கு மட்டும்தான் தண்ணி வச்சேன், எக்ஸ்ட்ரா தண்ணி வைக்கல. ஏன்னா மட்டனில் தண்ணி இருக்கும். இப்போது இந்த குழம்புக்கு தேவையான குழம்பு மிளகாய் தூள் 2 ஸ்பூன், அவ்வளோதான். இதை நம்ம கிரேவி போல் வைக்க போகிறது இல்லை, தண்ணி குழம்பு தான். நம்ம வந்து வறுத்து அரைச்சிருக்கோம் இல்லைங்களா மசாலா, அதில் மிளகு நம்ம சேர்த்துருக்கோம். அதனால் 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் குழம்பு மிளகாய்த்தூள் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளோ தண்ணியாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த அளவு தாங்க சூப்பராக இருக்குங்க குழம்பு. கறியும் நம்ம வந்து ரொம்ப குழைய வச்சு வேக வச்சிடக்கூடாது.
மிஞ்சினா ஒரு 4 விசில் மட்டும் வச்சா போதுங்க, மட்டனு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அந்த கொழுப்பை நான் வந்து ஆட் பண்ணியாச்சு. நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த சமயத்தில் நம்ம வறுத்து வச்ச அந்த மசாலாவை பொடி பண்ணி இதில் சேர்த்துக்கணும். நான் கொஞ்சம் நிறையவே அரைச்சிருக்கேன், அதனால் இது பாதி மட்டும் சேர்த்துட்டு நான் பாதி வந்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ நல்லா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ பாருங்கள், இந்த குழம்புடைய கலரே வந்து பிளாக் கலரில் மாறி இருக்கும். ஏன்னா அதில் நம்ம போட்டிருக்க மிளகு. ஸோ நல்லா கொதித்து வந்த பிறகு குழம்பு இப்படி தாங்க இருக்கும். இப்போ இதை வந்து சுட சுட சாதத்தில் போட்டு கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு நெஞ்சில் இருக்க சளியில் எல்லாமே கரைஞ்சிருங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டும். இது மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
எப்படி த்ரீ மட்டன்? மட்டன் எப்படி மாத்து சொல்லுமா, எப்படி மாத்து?
மட்டன் எப்படி இருக்கு? சூப்பர்.
சூப்பரா? ஆ சொல்லுங்க மட்டன் பாப்பா. ஐயா எப்படி இருந்தது?
அருமையா இருக்குது.
ஆ சொல்றது சரியில்லையே.
நல்லா இருக்குது. நிஜமா நல்லா இருக்குதுப்பா. வேற என்ன? ஐயோ நல்லா இருக்குது, நான் சொல்ல முடியும். நல்லா இருக்குது.